بسم الله الرحمن الرحيم أن يتساق அலாமலை வரமத்துல வரகா கன்னியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்லாஹு ஆலமீன் மனிதர்களை படைக்கிற பொழுது தவறு செய்கிற இயல்புடையவர்களாகத்தான் நம்மை அல்லாஹு படைத்திருக்கிறான் ஆனாலும் இந்த தவறுகளிலேயே மனிதன் நீடித்து நிலைத்து இருந்து விடாமல் தன்னை சீர்திருத்தி கொள்ளவும் இறைவனை அஞ்சி நல்லதொரு வாழ்க்கையை மனிதன் வாழ்வதற்கும் தேவையான வழிகாட்டுதல்களையும் அறிவுரைகளையும் அல்லாஹ் நமக்கு போதுமான அளவிற்கு வழங்கியிருக்கிறேன் அந்த வகையில் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிற வழிபாடுகள் தொழுகை நோன்பு ஜகாத் ஹஜ்ஜு போன்ற கடமைகள் இருக்கின்றனவே இந்த கடமைகள் கூட மனிதர்களை தவறிலிருந்து தடுத்து நிறுத்துவதற்காக இறைவன் வழங்கியிருக்கிற ஒரு வகையான ஏற்பாடு தொழுகையை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது இன்னொலாத்தன்ஹா ஃபஹஷாய் வல் வல்முன்கர் தொழுகை என்பது வெட்கக்கேடான காரியங்களை விட்டும் தீமைகளை விட்டும் தடுத்து நிறுத்தக்கூடியதாக இருக்கிறது மனிதன் தவறு செய்யக்கூடிய இயல்புடையவன்தான் வெட்கக்கேடான காரியங்களை அவன் செய்துவிட வாய்ப்பு இருக்கிறது இறைவன் தடுத்திருக்கிற தீமைகளை செய்வதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறது ஆனாலும் முறையாக ஒரு மனிதன் தொழுகையை நிறைவேற்றி கொண்டு வந்தால் அந்த தொழுகை அவனை அதுபோன்ற தீமைகளிலிருந்து காப்பாற்றும் என்று திருமறை குர்ஆன் நமக்கு வாக்குறுதி வழங்குகிறது அதேபோல நோன்பை பற்றி நபிகள் நபிகள்நாயகம் சல்லல்லா அவர்கள் சொல்லும் பொழுது அசௌமு ஜுன்னு நோன்பு என்பது கேடயமாகும் என்று குறிப்பிட்டார்கள் கேடயம் என்றால் போரின் பொழுது சண்டையிடுகிற பொழுது எதிரிகளுடைய தாக்குதல்களை எப்படி கேடயத்தால் மனிதன் தடுத்து நிறுத்தி தன்னை காப்பாற்றி கொள்வானோ அதுபோல மனிதன் ஷெய்தானுடைய தீண்டுகள் அவனுடைய உள்ளத்தில் ஏற்படுகிற பொழுது தவறுகளை செய்ய வேண்டும் என்ற உணர்வு உண்டாகிற பொழுது அதிலிருந்து அவனை காப்பாற்றுகிற ஒரு கேடயமாக நோன்பு அமைந்திருக்கிறது இப்படி நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற கடமைகள் வழியாகவும் அல்லாஹ் நம்மை சீர்திருத்துகிறான் நம்மை நம்முடைய தவறுகளில் இருந்து அல்லாஹ சுத்தப்படுத்துவதை பார்க்கிறோம் அந்த வகையிலே மார்க்கம் நமக்கு வழங்கியிருக்கிற ஒரு அற்புதமான வழிமுறை மனிதனை பண்படுத்த மனித உள்ளத்தை சீர்படுத்த மனிதனை நல்லவனாக மாற்ற இறைவனுடைய அச்சமுடையவனாக அவனை மாற்றுவதற்கு அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிற மற்றும் அருட்கொடை நமக்கு அருகிலே நிகழ்ந்து கொண்டிருக்கிற பல்வேறு வகையான மரணங்கள் அல்லது நாளை இன்னும் வெகு விரைவிலே நம்மை வந்து அடைய இருக்கிற மரணங்கள் நாம் சந்திக்கிற மரணமும் நம்மை சுற்றிச்சூழ நிகழ்ந்து கொண்டிருக்கிற மரணங்களும் ஒரு மனிதனை பண்படுத்துவதற்கு அற்புதமான ஒரு கருவியாக மார்க்கம் நமக்கு வழங்கியிருக்கிறது பல மணி நேரங்கள் ஒரு மனிதனுக்கு உரை நிகழ்த்தி ஏற்படுத்துகிற அச்சத்தை விட இறைவனுடைய சிந்தனையை விட ஒரு சில வினாடிகள் நமக்கு அருகிலே நிகழ்ந்துவிட்ட ஒரு மரணத்தை குறித்து நாம் சிந்தித்தால் ஏற்படுகிற அச்ச உணர்வு அதிகம் இதை யாரும் யாருக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவையில்லை சிந்திக்க வேண்டிய முறைப்படி மரணத்தை ஒரு மனிதர் சிந்தித்தால் கண்டிப்பாக யார் எப்படிப்பட்ட மனிதனாக இருந்தாலும் அவனுடைய உள்ளத்தில் இறைவனுடைய அச்சம் வரும் உலகத்தின் மீது இருக்கிற இந்த பற்று பாசம் இதுவெல்லாம் குறைவதற்குரிய வாய்ப்பு ஏற்படும் அதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்கவே முடியாது மார்க்கவும் இதை அதிகமாக வலியுறுத்துகிறது மனிதர்கள் பண்பட வேண்டுமா நீங்கள் மரணம் குறித்து அதிகமாக நினைவு கூறுங்கள் அன்னலம் நபிகள் நாயகம் சல்லல்லா உலை வசல்லம் அவர்கள் ஒருமுறை சொன்னார்கள் அக்ஸிரூ லதாத் இன்பங்களை எல்லாம் முறித்து போடுகிற இல்லாமல் விடுகிற மரணத்தை நீங்கள் அதிகமாக நினைவுகருங்கள் மரணத்தை நினைத்து பார்ப்பதன் வழியாக அடிக்கடி நினைத்து பார்க்க வேண்டும் அதிகமாக நினைத்து பாருங்கள் ஆனால் பொதுவாகவே மரணத்தை குறித்து நினைப்பது அது குறித்து பேசுவது என்பது நம்மிடத்திலே மிக மிக குறைவாக இருக்கிறது வாழ்க்கையின் தேவைகளை குறித்து அதிகமாக பேசுகிறோம் ஒரு நாளைக்கு நாம் பேசுகிற பேச்சுக்களில் அதிகம் எதற்கு பேசுகிறோம் என்று ஒவ்வொரு மனிதரும் தன்னுடைய உள்ளத்திலே ஒரு கேள்வி எழுப்பி பார்த்தால் என்றாவது ஒரு நாள் மரணத்தை குறித்து பேசியிருப்போம் அல்லது நமக்கு அருகிலே நம்முடைய நண்பர்களோ உறவினர்களோ யாரோ ஒருவர் மரணித்து விட்டால் அப்பொழுது மரணத்தை குறித்து பேசியிருப்போமே தவிர அதை தாண்டி மற்ற நேரங்களில் மரணத்தை குறித்து பேசுவதோ மரணம் குறித்து சிந்திப்பதோ நம்முடைய சமூக வாழ்க்கையிலே மிக மிக குறைவாக இருக்கிறது ஆனால் நபிகள் நாயகம் அவர்கள் அதைத்தான் அதிகப்படுத்த சொன்னார்கள் பொருளாதாரம் குறித்து சிந்திப்பதை விட உலகத்தினுடைய இன்னவர தேவைகளை குறித்து நீங்கள் சிந்திப்பதை விட அதிகமாக நீங்கள் மரணத்தை குறித்து சிந்தியுங்கள் ஏனென்றால் அதுதான் மனிதனை பக்குவப்படுத்துகின்ற காரணிகளில் மிக முக்கியமான ஒரு காரணியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது மகனார் நபிகள் நாயகம் சல்லல்லா செல்லம் அவர்கள் நமக்கு வழங்கியிருக்கிற ஒரு போதனை உலகத்திலே நாம் மறுக்க முடியாத விஷயங்கள் என்று எதையேனும் குறிப்பிடுவதாக இருந்தால் மரணத்தை தான் குறிப்பிட வேண்டும் அதற்கு நிகராக மாற்று கருத்தில்லாத ஒரு அம்சம் உலகத்தில் எதுவும் இருக்க முடியாது எதை பற்றி நீங்கள் சொன்னாலும் அதற்கு சில பேர் மாற்று கருத்து சொல்லுவார்கள் ஒரு உணவை பற்றி சொன்னால் இந்த உணவு நல்ல உணவு என்று நீங்கள் சொன்னால் இல்லை இல்லை அதிலே சில கேடுகள் இருக்கிறது என்று அதற்கு மாற்று கருத்து வரும் மனிதனுடைய வாழ்க்கை முறையிலே இத்தனை மணிக்கு தூங்குவது நல்லது என்று ஒருவர் சொன்னால் இல்லை இல்லை அதை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அதிலே ஒரு மாற்று கருத்து வரும் மதுபானம் அருந்தலாமா கூடாதா என்று கேள்வி எழுப்பினால் கூட அதிலேயும் அருந்த கூடாது என்று ஒரு சாரார் சொன்னாலும் அருந்த வேண்டும் என்று வாதம் செய்யக்கூடியவர்களும் சில பேர் இருக்கத்தான் செய்கிறார்கள் இப்படி உலகத்தில் நீங்க எந்த விஷயத்தை எடுத்து பார்த்தாலும் அதுல ரெண்டு கருத்துக்கு இடம் இல்லாதது என்று எதையும் சொல்ல முடியல ஆனால் இந்த மரணத்தை குறித்து சிந்தித்து பாருங்கள் இதுல உலகத்துல யாருக்காவது மாற்று கருத்து இருக்கிறதா எந்த மதத்தவருக்காவது மாற்று கருத்து இருக்கிறதா முஸ்லிம்கள் ஏற்றுக்கொள்கிறோம் கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் இந்துக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் கடவுளையே இல்லை என்று மறுக்கிற மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கையே இல்லை என்று மறுக்கக்கூடியவர்கள் கூட மரணத்தை ஏற்கிறார்கள் மரணத்துக்கு பிறகு மீண்டும் எழுப்பப்படுவோமா அங்க சொர்க்கம் உண்டா நரகம் உண்டா அது குறித்து கேள்வி கேள்வினால் அதுக்குள்ள மாற்று கருத்து சொல்வார் அப்படிலாம் கிடையாது மனிதன் மரணித்து விட்டால் மரணத்தோடு முடிஞ்சு போச்சு மண்ணோட மண்ணாயிருமா அதுக்கு பிறகு மீண்டும் ஒரு வாழ்க்கை கிடையாது என்று சொல்வார்கள் அது ஒரு வாழ்க்கையா ரெண்டு வாழ்க்கையா ஏழு வாழ்க்கையா அதிலே கருத்து வேறுபாடு சொல்வார்கள் ஆனால் மரணம் என்பது உண்டா இல்லையா இதுல யாருக்குமே மாற்று கருத்து இல்லை எல்லாரும் ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு அம்சம் மரணம் என்பது ஆனால் இப்படி மரணம் என்பது வந்தே தீரும் அத்தனை பேரும் ஒத்துக்கொள்கிறோமே அப்படிப்பட்ட நம்பிக்கை உள்ளத்தில் இருந்தால் எப்படி நாம் வாழ்வோமோ அப்படி வாழ்கிறோமா இதுதான் நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி எல்லாருக்கும் இந்த சிந்தனை இருக்கு யார்கிட்ட போய் கேட்டாலும் நீ சாகாம இருப்பி அது எப்படி இருப்பேன் பார் உலகத்தில் யாராவது சாகாமல் இருக்க முடியுமா அது எப்படி இருக்க முடியும்பர் ஒருவேளை அப்படி இருப்பதாக இருந்தால் யார் உலகத்தில் பிறக்கலையோ அவர் வேண்டுமானால் இறக்காமல் இருக்கலாம் யாருக்கு இறப்பு இல்லை என்றால் யாருக்கு பிறப்பு இல்லையோ அவருக்கு தான் இறப்பு இல்லை அப்படி சொல்ல போனால் ரப்புல்ல ஆலமினை தவிர அந்த இடத்துல வேற யாரும் இல்லை லா யமுத் அவன்தான் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பிறக்கவும் இல்லை எனவே அவனுக்கு இறப்பு என்பது இல்லவும் இல்லை இறப்பும் பிறப்பும் இல்லாதவனாக இருக்கிற ரப்புல் அழமியினை தவிர வேறு யாரும் உலகத்திலே இறப்பற்றவர்களாக இருப்பது இல்லை ஆனால் இன்றைக்கு நாம் இதை உள்ளத்தில் ஆழமாக நம்பி இருக்கிறோம் என்றால் அதற்கு தகுந்தார் போன்று நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா நாம் நம்ம இறந்த பிறகு இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது அங்க போய் தான் நம்ம செட்டில் ஆக போறோம் அல்ல கேள்வி கேட்பான் அல்லாஹ் நமக்கு சொருக்கத்தையோ நரகத்தையோ அல்லா தர இருக்கிறான் அந்த நம்பிக்கை உள்ளத்தில் ஆழமாக நம்முடைய உள்ளத்தில் பதிந்திருக்கிறது என்றால் அதுதான் நிஜம் என்று ஆனதற்கு பிறகு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த உலகத்தை பயன்படுத்துவோமா அல்லது இந்த உலகத்தை நிஜம் என்பதை போன்று கருதி கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா வெளியூருக்கு பயணம் செல்லக்கூடிய ஒரு பயணி நிஜமாகவே தான் பயணத்தே இருக்கிறோம் என்பதை உணர்கிற பொழுது எப்படி இருக்கிறார் அந்த பயணத்தில் தனக்கு தேவையான அளவிற்கு பொருளாதாரத்தை தேடி வைத்துக் கொள்கிறார் அந்த பயணத்தை முடிச்சுட்டு வர்றதுக்கு என்ன பொருட்கள் தேவை அதை மட்டுமே கையில் எடுத்துக் கொள்கிறார் அதை தாண்டி பொருட்களை எடுக்க எடுக்க சிரமம் என்று நினைக்கிறார் இங்க இருந்து போகும்பொழுதே கையில கட்டில தூக்கிட்டு இல்ல மெத்தையை தூக்கிட்டு இல்ல வீட்டில் இருக்கிற பீரோல தூக்கிட்டு இல்ல கையில ஒரு சின்ன தூக்கிட்டு போறார் பத்து நாளைக்கு போற இடத்துல தங்கிக்குவோம் அங்கிட்டு கிடைக்கிற இடத்துல படுத்துக்குவோம் கிடைக்கிற சாப்பாடு சாப்பிட்டுக்குவோம் ஒரு அஞ்சாறு ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கிட்டா போதுமானது அது மாதிரி தன்னை தயார்படுத்துகிறாரு உண்மையில் நிஜமாக நம்முடைய வாழ்க்கை இந்த உலக வாழ்க்கை அப்படித்தானே இருக்கிறது நாம் அந்த வகையில் நாம் எத்தனை வருஷம் வாழ போறோமோ அத்தனை வருஷத்துக்கு தேவையானதை மட்டும் தேடி கொள்வோம் வாழ்வதற்கு உணவு தேவை பொருள் தேவை வீடு தேவை குடும்பம் தேவை மனைவி மக்கள் தேவை அது எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு திரட்டி கொண்டு வாழ்க்கையை முடித்து விட்டு போவோம் என்று வாழ்கிறோமா அல்லது இந்த உலகத்தை விட்டு நாம போகவே மாட்டோம் என்பதை போல வாழ்கிறோமா எல்லாரும் நம்ம நெஞ்சில் கை வச்சு கேளுங்க மரணம் எல்லாருக்கும் இருக்குதானே நானும் மரணிப்பேன் நான் சொல்றேன் நீங்களும் மரணிப்பேன் நீங்களும் சொல்றீங்க ஆனால் என்னைக்கு வரும்னு சொல்லுங்க அதுவும் தெரியாதுன்னு சொல்லுவோம் ஆனால் நம்ம ஆள் மனசு என்ன சொல்லுதுன்னு கேட்டா மரணம் வரும் தான் ஆனால் இப்போ வராது மரணம் எல்லாருடைய உள்ளத்திலும் இருக்கிறது அது பத்து வயது சிறுவனாக இருந்தாலும் சரி இருபத்தைந்து வயது வாலிபனாக இருந்தாலும் சரி அறுபது வயது முதியவராக இருந்தாலும் சரி அத்தனை பேருடைய உள்ளத்திலேயே மரணம் இருக்கிறது எப்போ மரணிப்போம் அதுக்கு டைம் இருக்கு இப்போமா இப்ப தானே தானே வயசு இருபத்தி ரெண்டு ஆகுது இன்னொரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு கல்யாணம் முடிப்போம் அதுக்கு ஒரு புள்ளை எடுக்கணும் அதுக்கு ஒரு வேலையை சேரணும் அது நிறைய சம்பாதிக்கணும் வீடு கட்டணும் பிள்ளைய கட்டி கொடுக்கணும் பேரம்பத்தி அது டைம் இருக்குது நமக்கு இப்போதைக்கு மரணம் வராது என்ற எண்ணம் எல்லாருடைய உள்ளத்திலையும் ஓரத்திலே இருக்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான இலக்கு இருக்கிறது ஒரு நாற்பது வயதை தொட்டவர் அவர் சிலதை கனவு கண்டு கொண்டிருக்கிறார் ஐம்பதை தொட்டவர் அவர் ஒரு கனவு கண்டு கொண்டிருக்கிறார் அறுபதை தொட்டவர் அவர் ஒரு கனவு கொண்டு கொண்டிருக்கிறார் அப்படியானால் நாம் சொல்லுகிற வார்த்தைக்கு அர்த்தம் தான் என்ன நாம் அதுக்கு தகுந்த மாதிரியே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் எல்லாத்தையுமே இன்னும் பத்து வருஷத்துக்கு கணக்கு போடுறோம் இருபது வருஷம் கணக்கு போடுறோம் கணக்கு போட வேண்டாம் என்று சொல்லவில்லை நம்முடைய உள்ளத்தில் நாம் எப்போ மரணிப்போன்னு தெரியாது என்பது நிஜமாக ஆழமாக பதிந்திருந்தால் எப்படி வாழ வேண்டுமோ அப்படி வாழ்கிறோமா பெரும்பாலான மனிதர்களின் உள்ளத்தில் நாம் மரணிப்போம் என்பது உதடு சொன்னாலும் உள்ளத்திலே அந்த சிந்தனை இல்லவே இல்லை அல்லாஹ் கூட அதை சொல்லி காட்டுகிறான் ஐ ஹசபோ அல்ல எக்கதிரா அலை அஹத் இந்த மனிதன் எண்ணிக்கொள்கிறானா என்ன எண்ணி எண்ணிக்கொள்கிறானா அவன் மீது யாரும் சக்தி பெற மாட்டார்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறானா அப்படித்தான் எண்ணுகிறான் தான் இப்படி வாழ்கிறான் நம் நம்ம சக்தி பெற்றவனாக இருக்கிறான் அவன் நம்மை கேள்வி கேட்பான் அவன் நம்மை தண்டிப்பான் அவன் நம்மை மரணிக்க செய்வான் என்று அவன் மீது ஒரு சக்தி இருக்கிறது என்று நம்பினால் ஒரு மனிதன் எப்படி வாழ்வானோ அப்படி வாழவில்லை என்கிற காரணத்தினால் அல்லாஹு கேட்கிறான் அல்லாஹு சொல்லுகிறான் அவன் மீது யாரும் சக்தி பெற மாட்டார்கள் என்று அவன் எண்ணிக்கொண்டிருக்கிறானா அன்ன மாலகு அகலதா இந்த செல்வம் அவனை நிரந்தரமாக வைத்துவிடும் என்று அவன் எண்ணுகிறான் செல்வம் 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 என்று செல்வத்தை தேடுகிற மனிதன் செல்வத்தை சம்பாதிச்சுட்டா போதும் நாம நிரந்தரமா இந்த உலகத்தில் வாழ்ந்து மனிதனுடைய உள்ளத்தில் இது யாராவது பாருங்க உலகத்தில் நீங்க வேணாலும் கேளுங்க நீ நிரந்தரமா இருந்துருவியா இருக்க மாட்டேன்னு சொல்லுவான் அல்லா சொல்றான் அவன் இந்த செல்வம் அவனை உலகத்திலே நிரந்தரமாக வைத்துவிடும் என்று அவன் எண்ணுகிறான் தான் இப்படி அவன் செல்வத்தை பேயாக கொண்டிருக்கிறான் செல்வத்தை தேடணும் வாழ்க்கைக்கு செல்வந்த அது அந்த அளவுக்கு தேடுறதை விட்டு புட்டு மற்ற எல்லா நற்காரியங்களையும் விட்டு விலகி உலகத்தினுடைய வேறு எந்த இன்ப துன்பங்களை விட்டு விலகி இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை விட்டு விலகி முழுக்க முழுக்க பேயாக வைத்தியம் பிடித்தவனை போல பொருளாதாரத்தை தேடுகிறான் என்றால் பொருள் கிடைத்து விட்டால் இந்த உலகத்தில் நிம்மதியாக நிரந்தரமாக வாழ்ந்து விடுவோம் என்று அவன் எண்ணுகிறான் அதுதான் இந்த இந்த செயல்பாடாக இந்த காரியமாக அவனிடத்தில் வெளிப்படுகிறது என்று திருவரை குரானில் அல்லாஹ் ரபுல்லா அலமின் எச்சரிக்கின்ற காட்சிகளை பார்க்கிறோம் ஆது சமூது கூட்டத்தாரை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான் ஓ தத்தகுதுவோன மசானி அல்ல அல்லக்கும் தகுலுதும் மௌத்து வரும் மௌத்து வருங்கிறீங்களப்பா மௌத்து வர்றத எப்படி வாழ்றான்னு அப்படியே வாழ்றிய பெரிய பெரிய கோட்டை கொத்தலங்களை கட்டி கொண்டிருக்கிறீர்களே தத்தகுதுவோன மசானிய பெரும் பெரும் கோட்டைகள் பெரிய மலைகளை குடைந்து வீடுகளை அமைத்துக் கொண்டிருக்கிறீர்களே எப்படி அல்லக்கும் தகலுதூன் நீங்கள் இங்கேயே நிரந்தரமாக இருந்துவிட போகிறீர்கள் என்பதை போன்ற லட்சம் கெட்டிக்கொண்டிருக்கிறீர்கள் ஆனாலும் இந்த உலகம் தான் இந்த தான் இந்த ஊரு தான் இதுல நாம இருக்கத்தான் போகிறோம் என்று நினைக்கிறவன் எப்படி இருப்பானோ அப்படித்தானே நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படி இருந்து விடாதீர்கள் மரணம் உங்களை வந்து அடையத்தான் போகிறது நீங்கள் எந்த பயணத்திலே சென்று கொண்டிருக்கிறீர்களோ அந்த பயணத்திலே நீங்கள் மரணத்தை சந்திப்பீர்கள் பெரும்பாலும் மனிதர்களுடைய நாவு மரணத்தை மரணம் தான் ஆகணும் என்று நாம் சொன்னாலும் கூட பல நேரங்களில் மரணம் என்றால் நம்முடைய உள்ளத்திலே பீதி வருகிற நிஜமாக அந்த கருத்தை ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும் உதாரணத்துக்கு நான் ஒன்னே ஒன்றை சொல்லுகிறேன் சில நேரங்களில் கடுமையாக விபத்திற்குள்ளானவர்கள் அல்லது வேறு ஏதேனும் ஒரு பெரிய நோய் ஹாட்ல பிரச்சனை கொஞ்ச நேரத்தில் இவருக்கு மருத்துவம் செய்யாவிட்டால் ஆலை காலி விடுவார் என்கிற மாதிரியான ஒரு பெரிய ஆபத்திற்குள்ளே சிக்கி கொண்டவர்களை வைத்தியம் செய்கிற இடத்திலே போய் பாருங்கள் வண்டி வந்துச்சு வேகமா வந்தது முட்டி மோதியாச்சு மோதியதற்கு பிறகு மண்டையில் அடிச்சு ரத்தம் ஊத்திக்கிட்டு இருக்குது அவசர அவசரமாக தூக்கிட்டு போங்க நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணியாச்சு ஆம்புலன்ஸ் வந்துச்சு தூக்கிட்டு போயாச்சு ஆஸ்பத்திரியில் போய் ஆப்ரேஷனா பண்ணி முடிச்சு ஆப்ரேஷன் தேட்டரை விட்டு வாசலை விட்டு வெளியிலே வருகிறார் வெளியிலே உறவினர்களாம் காத்து கொண்டிருக்கிறார்கள் வெளியில் வருகிற பொழுது மருத்துவர் சொல்லுகிறார் அவளோடு அவருடைய வார்த்தையை கவனித்துக் கொண்டிருக்கிறாள் என்ன நிலைமை உயிர் புழைச்சிக்குமாரா பிழைக்க மாட்டாரா நோய்க்காக மருத்துவம் பார்ப்பதற்காக வேண்டி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டவரை மருத்துவர் சொல்லுகிறார் இன்னும் பத்து நிமிஷம் லேட்டா இருந்த அவ்வளவுதான் அப்படின்னா என்ன அர்த்தம் ஆளு போயிருப்பாருந்தான் அர்த்தம் நீங்கள் வைத்தியம் பார்த்தது எதற்கு இருக்கா அல்லது அவருடைய நோய்க்கா நீங்க எதுக்கு கொண்டு போயிருக்கீங்க காப்பாத்திட்டோம் அப்ப நீங்க மௌத்திலிருந்து காப்பாத்தான் கூட்டிட்டு ஓடி இருக்கிறீங்க நீங்கள் மருத்துவம் பார்த்தது எதற்கு அவருடைய நோய்க்கா அல்லது இருக்கா உள்ளுக்குள்ள ஓரத்தில் அது கிடைக்கிறது அல்லாஹ் சொல்றான் கோல் நபிய சொல்லுங்கள் இன்னல் அல்லதி தஃபிரூன மின்ஹு எந்த மரணத்தை விட்டு நீங்கள் வெறுண்டோடி கொண்டிருக்கிறீர்களோ இன்னஹும் முலாக்கைக்கும் அது உங்களை சந்தித்தே தீரும் அதில் கூட அருமையான வார்த்தையை எல்லாம் பயன்படுத்துகிறான் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள் அப்படியானால் பின்னால் துரத்தி கொண்டு வருகிறது என்று பொருள் இல்லை நம்ம அப்படித்தான் நினப்போம் நம்ம போய்கிட்டு இருக்கோம் பின்னாடி வருது அப்படித்தானே வெறுண்டு ஓடுறதுன்னு அர்த்தம் சொல்லிட்டு அடுத்த வசனத்தை எப்படி முடிக்கிறான் அல்லாஹ் முலாக்கைக்கும் நீங்கள் ஓடுகிறீர்கள் அது உங்களை சந்திக்கும் சந்திக்கும்னா நீ போகிற ரூட்ல ஏற்றாப்பில் வந்துக்கிட்டு இருக்கு நீ நினச்சிக்கிட்டு இருக்க பின்னாடி வந்துகிட்டு இருக்கு நம்ம எஸ்கேப் ஆகி முன்னாடி ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம் ஃபைன் முலா கேட்கும் அது உங்களை சந்திக்கும் பிடிக்கும்னு சொல்லலாம்ல பின்னாடி வந்து உங்கள் கழுத்தை பிடிக்கும்னு சொல்லலை அது உன்னை சந்திக்கும்னா நேருக்கு நேராக வந்து நீக்கி நீ ஓ போவே இன்னும் வேகம் போ இன்னும் வேகம் போ இன்னும் வேகம் போ அதை பாரு இதை பாரு அந்த மருத்துவத்தை பாரு என்னத்தையாவது பண்ணி தப்பிச்சு எஸ்கேப் ஆகி போயிடலான்ட்டு போவியே போகிற இடத்துல தான் மௌத்து நிற்கிறது இந்த உணர்வு இருந்தால் மவுத்து வரத்தான் போகிறது நாம் மரணி மரணிப்போன் அருகிலே இருக்கிறவர்கள் மரணிக்க போகிறார்கள் இதை சரியாக புரிந்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கையின் பார்வை மாறுமா மாறாதா உலகத்தில் நிரந்தரமாக இருந்து விடுவதை போன்று நம்முடைய காரியங்கள் செயல்கள் பேச்சுக்கள் எல்லாம் நிரந்தரத்தை விடுங்கள் அதிக காலமாவது வாழ்ந்து விட போகிறோமா நிரந்தரம் தேவையில்லை சரி ரொம்ப காலம் வாழ்ந்துருவோமா பல பேர் அப்படித்தான் நினைக்கிறோம் ஐம்பது வருஷத்தை ரொம்ப பெரிய வருஷம் நினைக்கிறோம் அறுபது வருஷத்தை பெரிய வருஷம் நினைக்கிறோம் எழுபது வருஷத்தை பெரிய வருஷம் பெரிய ஆண்டுகள் அப்படின்னு நாம் நினைக்கிறோம் நிஜமாக நாம் அந்த வாழ்க்கைக்கு உள்ளே இருந்து கொண்டு சிந்திக்கிற காரணத்தினால் ஏதோ ரொம்ப நீண்ட காலம் வாழ்வதை போல நமக்கு தெரிகிறது கொஞ்சம் வெளியிலிருந்து யோசிச்சு பாருங்க ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் எழுபது வருஷம் நூறு வருஷம் இதுவெல்லாம் ஒரு ஆண்டுகளாக தெரியுமா என்றால் ஆண்டாகவே தெரியாது உங்களுக்கு கொஞ்சம் கற்பனையில் அப்படி ஓட விடுங்க எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் உள்ளுக்குள்ள இல்லாமல் வெளியில வந்து யோசிச்சுன்னா அப்பதான் அதனுடைய ஒரிஜினாலிட்டி தெரியும் கல்லூரி காலங்கள் பல பேர் கடந்து வந்திருப்பார்கள் பள்ளி காலங்கள் கடந்து வந்திருப்போம் பள்ளிக்கூடத்திலே படித்த காலம் பத்து வருஷம் பத்து ஆண்டுகள் உள்ளே இருக்கிற பொழுது போன வருஷம் படித்தோம் அதுக்கு வருஷம் படித்தோம் அதுக்கு வருஷம் படித்தோம் இப்போ அஞ்சாவது வகுப்பு ஆறாவது வகுப்பு ஏழாவது வகுப்பு எட்டாவது வகுப்பு ஒன்பதாவது பத்து வருஷம் ஆச்சு உள்ளே இருக்கிற பொழுது நீண்ட காலம் வெளியிலே வந்து யோசித்து பார்த்தால் பத்தாண்டு காலம் உங்களுக்கு எப்படி தெரிகிறது ஒரு நீண்ட காலம் மாதிரியே தெரியாது அஞ்சு வருஷம் பொசுக்கும் ஓடி போயிடுச்சப்பா காலேஜில் சேர்ந்த மாதிரி தான் இருந்துச்சு முடிச்சு வந்தாச்சு புள்ள பெத்தாச்சு குடும்பம் எப்படி ஓடி போயிடுச்சே உள்ளுக்குள்ளே இருந்து யோசிக்காமல் வெளியில் வந்து யோசித்து பாருங்கள் நீங்கள் இன்றைக்கு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது நீண்ட காலமாக தெரிகிறது வாழ்க்கை கடந்ததற்கு பிறகு நீங்கள் சொல்வீர்கள் நான் என்ன வாழ்ந்தேன் அல்லா அது சொல்லுங்க இது இன்னைக்கு நமக்கு சொல்ல முடியாது காலேஜ்னா காலேஜை விட்டு வெளியே வந்துவிட்டோம் நோமுன்னா நோம்பு தொடர்ந்து வெளியே வந்துட்டோம் ஆனா வாழ்க்கை வாழ்க்கைய விட்டு வெளியே வந்தால் தான் சொல்ல முடியும் நமக்கு சொல்ல முடியாது நம்மை படைத்த சொல்வோம் என்பதை நமக்கு சொல்லுகிறான் நாளை மறுமையிலே மனிதர்கள் சொல்லுகிற பேசுகிற பேச்சுக்களை இறைவன் திருமறை குரான சொல்லுகிறான் பைணவும் இல்லை அஸ்ரா மறுமை நாளிலே சில பேர் கொள்வார்களாம் ரகசியமாக கொள்வார்களாம் எப்படி தெரியுமா நாம் உலகத்திலே பத்தே பத்து நாட்கள் தான் வாழ்ந்திருக்கிறோம் போல் இருக்கிறது எத்தனை வருஷம் வாழ்ந்துருக்குறோம் ஐம்பதுங்கிறோம் அறுபதுங்கிறோம் எண்பதுங்கிறோம் ஐநூறு ஆயிரம் வாழ்ந்தவர்கள் கூட இருப்பார்கள் எல்லோரும் என்ன பேசுவார்களாம் இல்லை அபிஸ்தும் ஜில்லா அஷ்ஷரா பத்து நாள் தவிர வாழவில்லையே இப்படி சில பேர் பேசுகிற பொழுது அவர்களிலே சில அறிவாளிகள் சொல்லுவார்களாம் விவரமானவர்கள் இது எப்போது அம்செழுகும் தனியக்கத்தன் லபிஸ்தும் ஜில்லா ஏவுமா பத்து நாளா ஒரு நாள் தானப்பா வாழ்ந்துருக்கிறாய் ஒரே ஒரு நாள் மொத்தத்தில் கால்குலேட் பண்ணால் ஒரு நாள் யார் இதை சொல்றது யாராம் அறிவாளி சொல்லுவானாம் மேலும் சில பேர் பேசிக்கொள்வார்களாம் அல்லாஹ் சொல்லக்கிறான் அல்லாவே கேட்பானாம் பால கம் லபித்தும் ஃபில் ஆரலி ஆத தர்சினி உலகத்தில் எத்தனை ஆண்டுகள் நீங்கள் வாழ்ந்தீர்கள் மக்களை பார்த்து அல்லா கேட்பான் அப்ப மக்கள் பதிலை பாருங்களாம் லபித்துனா யோமன் அவ் பா த நாங்கள் ஒரு நாளோ அல்லது ஒரு நாளில் கொஞ்ச நேரமோ ஒரு பாதி நாளோ நாங்கள் வாழ்ந்துருப்போம் சொல்லிட்டு மனுஷன் சொல்லுவான்னா ஃபஸ்ட் அணியில் ஆத்தீன் வேண்டுமென்றால் கணக்கிடக்கூடிய வருடத்தில் நீ கேட்டு பாரேன் அல்லாஹ் விடத்தில் அல்லாஹ் கேள்வி கேட்கலாம் அல்லாவே கேன்சல் பண்ணிவிட்டு திரும்ப என்ன ஃபஸ்ட்டா நான் சொல்றது உண்மையா போய் செக் பண்ணிக்க கணக்கு பண்ணுற நீ ஆள் வச்சிருக்கல உன் வழக்கம் கூப்பிட்டு டஃப்டர் எடுத்து புரட்டு ஃபஸ்ட் அல்ல ஆத்தீன் கணக்கிட நீ கேட்டு பார் அப்போ அல்லாஹ் சொல்வான காலை இல்லை விஸ்தும்ஜில்லா கலீலா இல்லை நீங்கள் குறைவாகவே தவிர அங்கே நீங்கள் வசிக்கவில்லை இவன் ஒரு நாள்னா ஒரு நாள் இல்லாட்டி அரை நாள்னா அல்ல ஆன்சர் பண்றான் இல்லை நீ குறைவாகத்தான் அப்ப அது கூட இல்லைங்கிற இன்னும் சில பேர் பேசுவாரலாம் பாவிகளில் சில பேர் சத்தியமிட்டு சொல்வார்கள் அன்றைக்கு கிராமத்து நாளையிலே பாவிகளில் சில பேர் சொல்வார்கள் மா லவிசு உகைர சா நாம் குறைவான நேரம் தவிர உலகத்திலே வாழவில்லை நாலு எங்க நாளை பத்தி பேச்சு இல்லை நேரம் இல்லா நகார் பகலின் ஒரு சிறு நேரத்தை தவிர பகல் முழுவதும் இரவு முழுவதும் சேர்ந்த ஒரு நாள் இல்லை இரவை கழித்து விட்டு ஒரு பகல் அந்த பகல் கூட முழுவதும் இல்லை அதிலே ஒரு சிறு நேரத்தை தவிர நாம் வசிக்கவில்லை என்பார்கள் இப்படி அற்பத்திலும் அற்பமாக வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை இந்த வாழ்க்கைக்காகத்தான் உலகத்தினுடைய யதார்த்தங்களை தார்மீக நெறிமுறைகளை இறைவனுக்கு கட்டுப்பட வேண்டிய வாழ்க்கை முறையை அனைத்தையும் உதாசீனப்படுத்திவிட்டு நாம் வாழ்கிறோமா ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள் நபீநாயகம் அழகாக சொன்னார்கள் யார் அல்லாஹுவை சந்திப்பதை விரும்புகிறாரோ அவரை சந்திப்பதை அல்லாஹ விரும்புகிறார் உமன் கரிக லிகா அல்லா யார் அல்லாஹவை சந்திப்பதை வெறுக்கிறாரோ கரிகல்லாஹு ஆஹு அவரை சந்திப்பதை அல்லாஹ் வெறுக்கிற இப்ப நம்ம இடத்துல ஒரு கேள்வி அல்லாவை சந்திப்பதை நாம் விரும்புகிறோமா விரும்பவில்லையா அது எப்படி விரும்பாம இருப்போம் அல்லாவை சந்திக்கணும் தானே ரொம்ப ஆசையா தான் இருக்கிறோம் அடுத்த ஒரு செய்தி அல்லாவை சந்திக்கணுமா அப்ப நீங்க மூத்த ஆகணுமே அப்படியா ஒரு பத்து வருஷம் போட்டும் அடுத்து சந்திச்சுக்குவோம் இப்போதான் கடைக்கு அட்வான்ஸ் கொடுத்து வச்சிருக்கிறேன் கொஞ்சம் பிஸ்னஸ் டெவலப் ஆகி போனதுக்கு பிறகு பையன் கையில் மாற்றி விட்டுட்டு அதுக்கு பிறகு மௌத்தாக்குவேன் மாறுமா மாறாதா நம்ம யாரும் இந்த உண்மையை சொல்ல மாட்டோம் அல்லாவை சந்திக்கணும்னா உடனே அவன் சந்திக்கத்தான் விரும்புகிறோம் நம்ம சொல்லுவோம் ஆனால் அது உண்மை இல்லை நபி தோழர்கள் சூழலாவடத்தில் கேட்கிறார்கள் அல்லாவுடைய தூதரே ஒலேசமின்னா அகதுன் இல்லா வகுக்கிற மௌத் எங்களில் யார்தான் மௌத்தை வெறுக்காதவர் இருக்கிறார் தான் அல்லாவை சந்திக்க முடியும் ஆனால் மௌத்துனா கொஞ்சம் வெறுப்பு இருக்க தானே செய்து நம்ம சொல்ல மாட்டோம் மௌத்துனா வெறுப்பு அதெல்லாம் வெறுப்புலாம் இல்லையே நம்ம நடிப்போம் சஹாபாக்கள் நடிக்கல நிஜத்தை கேட்கிறார்கள் மௌத்து என்றால் வெறுப்பு இருக்கத்தானே செய்கிறது யார் தான் விரும்புகிறவர்கள் யார் இருக்கிறார் எல்லாருக்கும் அது மேலே கொஞ்சம் வெறுப்பு இருக்குது கொஞ்சம் தள்ளி போனால் நல்லா இருக்குமே என்று நினைக்கிறோமே அப்பொழுது நபிகளார் சொல்லுகிறார்கள் நீங்கள் நினைக்கிற அர்த்தத்தில் நான் சொல்லவில்லை அல்லாகவே சந்திக்க விரும்புகிறவர் என்பதன் பொருள் என்ன தெரியுமா அசாபியம் பார்வை மேலேரி நெஞ்சம் படபடத்து ரோம கால்கள் எல்லாம் சிலிர்த்து கால்களும் விரல்களும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து கொள்கிற மரணம் நெருங்கிவிட்ட நேரம் இருக்கிறதே அல்லாஹ் அந்த நேரத்தில் யார் அல்லாவை சந்திப்பதை விரும்புகிறாரோ அவரை சந்திப்பதை அல்லாஹ் விரும்புகிறான் இன்னைக்கு நீங்க விரும்புகன்னு சொல்லலை விரும்புகன்னு சொன்னா சொல்ல விரும்ப மாட்டியே சும்மா நாத்துக்கு சொல்லுவிய அவன் விரும்புறிய ஆனா அது பொய் உயிரை கொடுக்க தயார் அப்படிம்பிய ஒரு ஐம்பது ரூபா கடன் கொடு அப்படின்னா நான் பிறகு வாரண்ட் போயிருவியே உசுரை கொடுக்கறதுக்கு ரெடிமா ஐம்பது ரூபா கடன் கொடுக்க தயார் இல்லை அப்படின்னா போலி தானே பொய்யான வார்த்தை தானே ரசூல் அதை சொல்லலைன்ட்டாங்க நான் இப்போ உலகத்தில் நீ வாழ்ந்துகிட்டு இருக்கேன் இந்த நேரத்தில் சொல்லலப்பா மரணம் நெருங்கி விட்ட பொழுது பார்வை மேலேறி ரோமக்கால்கள் சிவிர்த்து பிறல்கள் ஒன்றோடொன்று பிணைந்து கொண்டு மரணம் நெருங்கி விட்டது என்பதை உணர்கிற அந்த நேரத்தில் நான் மரணத்திற்கு தயார் இறைவன் என் உயிரை எடுத்துக்கொள்ள வந்திருக்கிறான் மலக்குகளை அனுப்பியிருக்கிறான் நான் இறைவனை சந்திக்க தயார் என்று அந்த நேரத்தில் உன் உள்ளம் சொல்ல வேண்டும் அந்த நேரத்தில் யாருக்கு சொல்லும் யார் அதற்கு என் நேரமும் தன்னை தயாராக வைத்திருக்கிறாரோ அவருடைய உள்ளம் சொல்லும் இப்ப வந்துட்டாங்க வழக்குகள் அப்படின்னா ஓகே வந்துட்டீரா கூட வர்ற ரெடி என்று யார் சொல்லுவார் யார் ஆயத்தமாக இருக்கிறாரோ அவர் சொல்லுவார் ஆயத்தம் செய்து கொண்டவர் யார் பல்வேளிகளில் நபிகளார் விளக்குகிறார்கள் மனித உரிமைகளில் கவனம் செலுத்துங்கள் நபிகள் நாயகம் மரணத்திற்கு முன்னால் மக்களுக்கு சொன்ன செய்தி மண்காணத்துலகு மதுரமத்துள்ளி ஆகி மதிப்பை பெறாத அந்த நாள் வருவதற்கு முன்னால் உலகத்திலே நீங்கள் யாருக்கேனும் தீங்கு செய்திருந்தால் அவரிடத்திலே அதை ஹலால் கொள்ளுங்கள் மனித உரிமைகள் நான் மீறலை அப்படியே மீறியிருந்தா உடனே போய் மன்னிப்பு கேட்டுட்டேன் எனக்கு தெரிஞ்சு நான் யாருக்கும் துரோகம் பண்ணலப்பா காசையும் ஏமாற்றலைப்பா யாருடையும் பிராடு பண்ணலை யாருக்கும் மோசடி பண்ணலை அப்படின்னு நிம்மதியோடு இருந்தால் ஒரு வகையில் மரணம் வந்தால் நீங்கள் செல்வதற்கு ஆயத்தமாக இருப்பீர்கள் ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை போயிட வேண்டியதான் எப்போ பயம் வரும் ஆகா அங்கே போனால் மாட்டிக்குவோமே இவனுக்கு கோளாறு பண்ணியிருக்கமே அவன் பணத்தை மோசடி பண்ணியிருக்கமே அல்ல கேள்வி கேட்பானே கொஞ்சம் ஒரு நான் போய் ஃபைனல் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படியுமா அவன் அந்த நேரத்தில் நேரம் கேட்க கூடாது வந்துட்டா வந்திரணும் அல்லாஹ் செல்வத்தை வழங்கியிருக்கான் திருகுர்ஆன் சொல்கிறது வாம்ஃபிகு மின்மா ரஸகனகும் மின் கபல் அய்யাতি احدகுல் மௌத் உங்களில ஒவ்வொருருக்கு மரணம் வருவதற்கு முன்னால் உங்களுக்கு நாம் வழங்கிய செல்வத்தில் இருந்து செலவு செய்து கொள்ளுங்கள் அப்படி செய்யலாட்டி என்ன ஆகும் தெரியுமா ஃபெகுல் ரப்பீ மரணம் வரும்பொழுது அந்த கரீப் கொஞ்சம் நேரம் கொடுக்க கூடாதாக்கும் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற செல்வங்களை தர்மம் செய்துவிட்டு நான் நல்லவனாக வந்து விடுகிறேன் என்று கேட்பான் ஆல்ரெடி தர்மம் செய்து கொண்டிருந்தால் நான் தான் செஞ்சு வந்துடுறேன் தர்மம் செய்கிறவர் தன்னை தயார் என்று மரணம் வந்தால் அல்லாவை சந்திக்க தயார் என்பார் மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய உரிமைகளை மீறாத ஒரு மனிதர் வாழ்ந்தால் மரணம் வந்த உடனே அல்லாஹ்வை சந்திக்க தயார் என்பார். அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய நல்லறங்களை தன்னால் இயன்ற அளவுக்கு செய்து கொண்டிருந்தால், லாலி ஆமலு சாலிஹன் في ما தரக்து. மரணிக்கிற நேரத்தில் மனுஷன் கேட்பான், "யா அல்லாஹ் எனக்கு கொஞ்சம் டைம் கொடு. நான் இன்னும் சில நல்ல காரியங்களை செஞ்சுட்டு வந்துடுறேன் அல்லாஹ் சொல்றான், "இன்னஹ களிமா ஹுவ காயிலுஹ." அவன் வாய்களில் சொல்லுகிற வெறும் வாய் வார்த்தை இது. அப்படி செய்யறவனா இருந்தா உலகத்தில் அவன் நிம்மதியாக வாழ்ந்துகிட்டு இருந்த நேரத்தில் செஞ்சிருக்க வேண்டியதான் அதையும் செய்யல என்று அவனிடத்தில் கேட்கப்படும் அப்ப இது போல மனித உரிமைகளை மீறாமல் இறைவனுக்கு செய்ய வேண்டிய ஹக்குகளை செய்து நாம் நம்முடைய வாழ்க்கையை சரி செய்து கொண்டோம் என்று சொன்னால் மரணத்தை அஞ்சி வாழ்க்கையை வாழ துவங்கினோம் என்று சொன்னால் நாம் மரணிக்கிற நேரத்தில் மலக்குகள் வந்து உயிரை பறிக்கிற நேரத்தில் அல்லாஹவே சந்திக்க விரும்புகிறேன் என்று நாம் நிம்மதியான முறையில் இறை சந்திப்புக்கு தயாராக நம்மை மாற்றிக்கொள்வோம் அல்லாஹ் ரபுல்லா அப்படிப்பட்ட நல்ல மக்களாக நம் அனைவரையும் ஆக்கிய அருள் புரிவானாக அல்லா